Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான பாயாச ரெசிபி தான். அடுப்பே இல்லாமல் 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கான பாயாச ரெசிபி. அது ஹெல்த்தியான ரெசிபி வேறு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பாயாச ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு இது நான் வந்து 4 பேருக்கான உண்டானது. அதை பொடி பொடியாக நறுக்கி அந்த சில்லை ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வடிகட்டிக்கோங்க. பால் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் ரொம்ப குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு கப் போட்டு எடுத்துக்குவோம். இது கட்டியாக இருக்குது, இன்னொரு கப்பும் போட்டு எடுக்கணும். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி மறுபடியும் இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சி எடுத்து இதே போல் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். மூணாவது பால் தேவை கிடையாது, 2 தடவை எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு நம்ம திக்கான பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதில் வேறு பவுலில் இன்னொருக்கா ஃபில்ட்ரு பண்ணிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சம் சக்கைகள் இருந்தால் நம்ம குடிக்கும் பொழுது வாயில் தென்படும். நாட்டு சக்கரை ஒரு 1/4 கப் அளவு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தித்திப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கப் அளவு சேர்த்துருக்கேன். ஏன்னா தேங்காய் பாலினுடைய இனிப்பு அதிகமாக இருக்கும். அதோடு சேர்த்து நம்ம நாட்டு சர்க்கரையை நம்ம சேர்த்துருக்கோம். 1/4 கப் கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதில் நான் ஏற்கனவே வந்து பாதாம் பிசின் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நம்ம ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டோம்னா இந்த மாதிரி நல்லா ஊறி வந்துடும். இது ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இது உடலுக்கு குளிர்ச்சியானது. thengai paal வயிற்றுப்புண்ணை ஆற்றக்கூடியது. இது நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஜிகர்தண்டா மாதிரி டேஸ்ட்டோட ரொம்ப நல்லா இருக்கும். நாட்டு சக்கரை நம்ம சேர்த்துருக்கோம், ரொம்ப நல்லா இருக்கும். அருமையான அடுப்பு இல்லாத thengai paal payasam தயாராகிடுச்சு. இதில் நீங்கள் வேணும்னா முந்திரி பருப்பு கூட சேர்த்து கூட நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அதிலே கூட நம்ம முந்திரி பருப்பும் அரைச்சி சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.